வாராகி மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்து முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவியே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்திங்கன்னா பிருந்தா வயது முப்பத்தொம்போது வயதாகுது எங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தை முதலியார் ஒரு பிரிவை சேர்ந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஏ வரையும் படிச்சிருக்குதான் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு மாதானா நல்ல ஒரு வருமானம் வருதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இருந்தாங்க சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் வந்து கணவர் வந்து சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சு பிரிஞ்சிருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய கணவர் கொடிப்பழகம்லாம் இல்லாத நல்ல ஒரு மனுமான தேவைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க தனக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய க கணவருக்கு குழந்தைங்க இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை தனால் லைஃப் லாங் சந்தோஷமாக வச்சுக்கிறது மனமாக தான் சொல்லி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதியாக அடுக்கு மாதிரி கட்டுறெல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நல்ல வசதியான ஃபேமிலியாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ச பணத்துக்கு எதுவும் பண்ணம்லான்னு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவர் படிச்சிருந்தா மட்டும் போதும் இல்லை போதும் ஜாதி வயதாலாம் தடலான்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் குடிப்பழக்கம் இல்லாத நல்ல ஒரு சிறந்த மணமகன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்குறாங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் வசிச்சிட்ருக்குதான் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியற அந்த மினஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா மிதுன் மிதுன்யா வயது முப்பத்தொம்போது வயது ஆகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உறுப்பினர் சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷ்வம் ராசி கிருத்திய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வித் தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்பிஏ வரையும் படிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க சன் எங்களுடைய வேளான்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கதாக ரன் பண்ணிட்டு இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க இப்போ மாதானா நல்ல ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் வெயிட் இருக்கதா சொல்லியிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க வந்து குடிப்பழக்கத்தை நிறைய அடிமையாகி சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க வந்து குழந்தைகளால்தான் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து படித்த மப்பிள்ளையாக இருந்துட்டா போதும் வசதி ஜாதி வயது தடலன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு கட்டலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நல்ல ஒரு வசதியோ வாய்ப்போடு தான் வாழ்ந்துட்டுருக்கதாக சொல்லியிருக்காங்க பணத்துக்கெல்லாம் பஞ்சமில்லன்னு சொல்லியிருக்காங்க இவங்க ஃபினான்ஸ் மூலியமாகவும் இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி தனியாக ஓன் பிஸ்னஸ் பண்ணாலும் எந்த ஒரு ஹெல்ப்னாலும் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு காரும் வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துவிட்டால் போதும் தனக்கு வ வேண்டியதுக்கு இந்த மணமங்களுக்கும் செஞ்சு தரதா சொல்லியிருக்காங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மிஞ்சல் முகவருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸலாக அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க